Govindan இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார் என்ன சார் சொல்ல போறீங்க வேல்வாசத்தில்? தினமும் வந்து ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது. அது வந்து எங்கே பார்த்தீங்கன்னா அம்மா மண்டபத்துக்கு பக்கத்தில் ஒரு 12 மணி போல் ஒரு 200 பேருக்கு தினமும் அன்னதானம் நடக்குது. அந்த அன்னதானத்துக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் போகலாம். அன்னதானத்துக்கு நீங்கள் போகலாம். நிச்சயமாக நீங்கள் போகலாம். அது வந்து தினமும் நல்லா நடக்கக்கூடிய அன்னதானம் ஸ்ரீரங்கத்தில் நடக்கிற ஒரு பெரிய வாய்ப்பாக நினைக்கிறேன். தினமும் அன்னதானத்துக்கு ஒரு மூட்டை அரிசிக்கு 1500 ரூபா கூட வாங்கி தரலாம். ஒரு பெரிய விஷயம். மளிகை சாமான் எல்லாம் கொடுத்தாச்சா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு டீம் போட்டாச்சு. ஆனால் இது சொன்னது நான் கிடையாது, நம்மளுடைய தலைவர் தான். இது ரொம்ப தலைவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாரணாசியில் இருக்கேன் இப்போ ஆக்சுவலாகவே. அதாவது வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் காசி போகிறோம். அதாவது அயோத்தியா, அலகாபாத், கயா, காசி. காசியில் வந்து 3 நாள், அயோத்தியாவில் வந்து 1 நாள், அலகாபாத்தில் 1 நாள், கயாவில் 1 நாள், காசியில் 3 நாள். ஏன் சார் காசியில் 3 நாள்? காசியில் பார்க்க வேண்டிய இடம் ஏகப்பட்ட இடம் இருக்கு. காசியில் நம்ம சொல்லி வாயால முடிய அவ்வளோ இடம் இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு தீர்த்தம் குண்டுக்கு போனேன். அற்புதமான தீர்த்தம். அது வயிறு வலியை சரி பண்ணக்கூடிய விஷயம். நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், இதில் ஸ்ரீராமில் போய் பாருங்க. நான் உண்மையை பேசுகிறேன். நான் அந்த செப்டம்பர் மாதத்தில் சூப்பராக போனால் சாப்பாடு ஜெனிவோன் சாப்பாடு, நல்லா இட்லி, தோசை, பொங்கல், வடை, இடியாப்பம், ஆப்பம் அப்படின்னு போட்டு அசத்தி விட்டாரு. நல்ல சாப்பாடு நல்லா இருந்துச்சு. மத்தியான சாப்பாடுலாம் வடை பாயசத்தோட சாப்பாடு, நைட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு, பூரி, சப்பாத்தி, அப்புறம் கோதுமை உப்புமா, அது மாதிரி நல்ல சாப்பாடு. நிச்சயமாக நீங்கள் வரலாம். காசிக்கு வரணும் அப்படின்னா என்னுடைய பிஏ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 7373646668, 73 73 64 66 68. இது வந்து என்னுடைய பிஏ நம்பரு. நிச்சயமாக இந்த பிஏ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காசிக்கு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வரலாம். ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி போகணும் அப்படின்னா சின்ன விஷயத்தை பண்ணுங்க. என்ன சார் சின்ன விஷயம்னா, காசிக்கு வாங்க, உங்கள் வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் கிடைக்கும். அதாவது அது ஒரு பிராப்தம் இருந்தால் தான் வர முடியும். யாராலையும் வரணும்னு நினைச்சா வர முடியாது. இது வந்தாதான் வர முடியும். இங்க வாராகி அம்மன் இருக்காங்க.
நேபாளத்தில் ஒரு வாராகி இருக்காங்க, அப்புறம் வாரணாசியில் ஒரு வாராகி இருக்காங்க, உத்தரகோசமங்கையில் ஒரு வாராகி இருக்காங்க, தஞ்சாவூரில் ஒரு வாராகி இருக்காங்க, அப்புறம் நம்ம காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள, அதாவது பக்கத்தில் பல்லூரில் ஒரு வாராகி இருக்காங்க. இந்த வாராகி அம்மன் தரிசனம் அற்புதமான தரிசனம். நிச்சயமாக வாங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். காசிக்கு வந்தால் மாற்றம் 100% மாற்றம் கிடைக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். நிச்சயமாக வாங்க, உங்களை கூட்டு போகிறேன். ஃப்ளைட்லேயும் கூட்டு போகிறேன், ட்ரெயின்லேயும் இருக்குது, ஏசி ட்ரெயின்லேயும் இருக்குது, சாதா ட்ரெயின்லேயும் இருக்குது. எல்லாமே உங்கள் வசதிக்கேற்ப நான் நிச்சயமாக செஞ்சு தரேன். வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், நிச்சயமாக வாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு உங்கள் வீட்டில் நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டில் பணம் வரணும், நம்ம வாழ்க்கையில் பணம் வந்து கொட்டணும், ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, பணத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறத ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் நாங்கள் நிச்சயமாக சொல்லித்தரோம். என்ன சார் சொல்லித்தர போறீங்க ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிகாரங்கள் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் வரணும், வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா 100% நீங்கள் வரலாம். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசணும். நான் சொல்லக்கூடிய பதிவில் நிச்சயமாக விஷயம், உங்களை ஜெயிக்கக்கூடிய விஷயம், அடுத்த கட்ட நகர்வுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய விஷயம் நடக்கும். இது வந்து செப்டம்பர் அக்டோபர் மாதம் செகண்ட் வீக்கில் நடக்க போகுது. நிச்சயமாக வாங்க. இது கால் பண்ண வேண்டிய நம்பர் 98 403 94 600. இல்லை என்னுடைய பிஏ நம்பருக்கு 7373646668, 73 73 64 66 68ங்கிற என்னோட பொண்ணு நம்பர் கூப்பிடுங்க. நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் பயிற்சி வகுப்பு வாங்க, பயன்பெறுங்க. மூணாவதாக ஒரு விஷயம், நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க, டிராயிங் போடணுமா நிச்சயமாக போட்டுத்தரேன். உங்களுக்கு சதுரம் சமம் படி வீட்டில் அற்புதமான டிராயிங் வேணுமா? நிச்சயமாக இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி டிராயிங் வேணுமா? உங்களுக்கு 100% போட்டு தரேன். 7373646668, 73 73 64 66 68ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 100% நடக்கும். சார் என் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் சார், என்ன சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களேன்னு வச்சுக்கோங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். நீங்கள் மனதார நல்லது பண்ணால் நல்லது நடக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது நிச்சயமாக அன்னதானம் பண்ணுங்க. ஒருத்தருக்காவது அன்னதானம் பண்ணுங்க.
நான் சொல்லக்கூடியதில் அன்னதானம் இல்லைனாலும் ஒரு டீ காப்பி வடையாவது வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் வரும். ஏன் நான் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, கொடுக்கிறவனுக்கு தான் இன்னைக்கு உலகமே. நன்றி உணர்வோடு இருக்கணும். நம்ம ஒரு வாழ்க்கையில் ஒருத்தர் நம்மளை ஏற்றி விடுறாரு, ஏற்றி விட்டதுக்கப்புறம் நம்ம அவரை எட்டி உதைக்கக்கூடாது. நம்ம தான் அப்படின்னு நினச்சோம்னா, நீங்கள் என்ன பண்ணீங்களோ, நீங்கள் ஏறினப்ப எப்படி இருந்தீங்களோ அதே இறக்கி விடும். அதே விஷயந்தான் நம்ம வாழ்க்கையில். நம்ம யாரையுமே ஒரு சாதாரண ஆள் அப்படின்னா நினைக்காதீங்க. நம்ம எல்லாத்தையும் நிறைகுடமாக நினைப்போம். அப்போ நம்ம குறைகுடமாக இல்லாமல் நிறைகுடமாக இருப்போம். எளிமையான விஷயங்கள் நான் சொல்கிற விஷயம். புறம் பேசாதீங்க, புறம் சொல்கிறத கேட்காதீங்க. புறம் பேசாதீங்க, புறம் சொல்கிறவனை கேட்காதீங்க, புறம் பேசுகிறவனோட பழகாதீங்க. பொய் மட்டும் எங்கேயும் சொல்லாதீங்க. உண்மையை பேசுங்க. உண்மை நிலையானது. பொய் வந்து அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லது பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். தவறான விஷயம் பண்ணீங்கன்னா தவறான விஷயம் நடக்கும். எப்பயுமே நல்லது பாருங்க, நன்றியோடு இருங்க, பிறருக்கு உதவி புரியுங்க. உங்கள் வீட்டில் திருமணம் நடக்கணுமா, நீங்கள் ஒரு திருமணத்துக்கு போய் ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் இருந்து திருமணத்தை நடத்துங்க. அந்த திருமணம் ஒத்தது ஒத்ததை உங்கள் வீட்டில் நடத்தி வைக்கும். குழந்தை பேர் வேணுமா, உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் பக்கத்தில் உள்ள குழந்தை ஸ்கூலுக்கு போய் குழந்தைகளுக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு சாக்லேட் வாங்கி கொடுங்க, ஒரு பார்த்துக்குங்க. அப்போ இது நடக்கும், குழந்தை கிடைக்கும். அப்போ ஒரு உங்கள் வீட்டில் நல்லா படிக்கணுமா, அப்போ படிக்கிற குழந்தைய ஊக்குவிங்க, ஏழை குழந்தைக்கு உதவுங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும். இது எப்படின்னா, இல்லாதவனுக்கு செய்யும் பொழுது இருக்கிறவன் நிச்சயமாக நல்லா இருப்பான். இல்லாதவனும் நல்லா இருப்பான், இருக்கிறவனும் நல்லா இருப்பான். நமக்கு நிறைய பணம் மட்டும்தான் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தை விட நிறைய விஷயங்கள் தேவை. வாழ்க்கையில் நிறைய வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய விஷயங்களும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மாற்றத்தை உருவாக்கும். நிச்சயமாக செஞ்சு பாருங்க. நீங்கள் ஏதாவது செஞ்சுருக்கீங்களா சார்? நிச்சயமாக நான் செஞ்சுருக்கேன். நான் செஞ்சதுனால தான் இன்றைக்கி நல்லா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்குது. உங்களால் நீங்கள் உங்கள் நிறைய பேரால் ஒரு ஹோம், 2 ஹோமை தத்தெடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். அது ஒரு பெரிய வாய்ப்பு தான். என்னால் முடிஞ்ச நான் செய்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். இப்போ தினம் நடக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் நடக்கக்கூடிய அன்னதானமும் உங்களால் தான். பெருமாள் வந்து என்னை கைங்கரியமாக வச்சுருக்கார், அவ்வளோதான். அந்த ரங்கநாதனுக்கு அரங்கநாதனுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் நான். உண்மையாக சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் தினமும் நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் காத்தலங்காட்டையும் தூங்கி எழுந்திருக்கணும். எந்த நேரம் முடிவு பண்ணுறீங்களோ அந்த நேரம் ஒரு நிமிடத்துக்கு முன்னாடி நீங்கள் எழுச்சினீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் தினமும் வெற்றி தான் கிடைக்கும். அப்போ தூங்கி எழுந்திருக்கும் பொழுதே நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ நம்ம சீக்கிரம் 6 மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினைச்சோம், அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எழுந்துட்டாவே நம்ம எழுப்பி விடுவோம். அதுவே நமக்கு மிகப்பெரிய வெற்றி தான். அப்ப இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வெற்றி அடையணும், வெற்றி அடைஞ்சிட்டோம், நம்ம நேரத்துக்கு போயிட்டோம், நேரத்தை வீணாக்காம நேரத்தை சொல்றபடி நம்ம நடந்துக்கிட்டோம்னா யூனிவர்ஸ் நமக்கு மிகப்பெரிய உதவி பண்ணும். நிச்சயமா நான் சொல்றேன். நான் சொல்றது தினமும் வெற்றி அடையணுமா, நீங்க அலாரம் வைக்காம நீங்க எழுந்திருக்கக்கூடிய நேரத்தை ஒரு நிமிடத்திற்கு முன்னாடி எழுந்தாவே நீங்க வெற்றி அடைந்தவர் தான். வெற்றி அடைய எளிய வழியை சொல்லி தந்திருக்கேன். நிச்சயமா பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.